வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, அனைவராலும் அறியப்பட்ட ஒயரிங் ஹார்னஸ் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு இமிடியேட் ஜாயினர் தேவைப்படுது. இந்த வேலைக்கான முழு தகவலும் இந்த வீடியோவில் நம்மள்ட்ட கொடுத்துருக்காங்க. இதற்கான முழு தகவலை நீங்கள் பார்த்துட்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது வரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலையா? ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த பிரபல நிறுவனத்தில் என்ன ஜெண்டர் எடுக்கிறாங்க அப்படின்றத பார்க்கும்போது ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பெண்கள் அதிக அளவில் தேவைப்படுது அப்படின்றதையும் குறிப்பிட்டு இவங்க சொல்லியிருக்காங்க. என்ன படித்தவங்களாம் இந்த வேலையை பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குறைஞ்சபட்சமாக 6ஆம் வகுப்புலேருந்து அதிகபட்சமாக டிகிரி, அதாவது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படித்தவர்கள் வரை இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் படித்தவங்க, அது மட்டும் இல்லாமல் ITI, diploma, any arts and science degree படித்தவங்களும் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வேறுபட்டு இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா 18 வயது முதல் 25 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக 30 வயது வரையுடைய பெண்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, தகுதிக்கேற்ப சம்பளம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா
13,799 ரூபாயிலிருந்து 14,466 ரூபா வரைக்கும் நமக்கு சம்பளம் இருக்கும்.
இந்த சம்பளம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கல்வி தகுதியின் அடிப்படையில் இருக்கும் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா அட்டண்டன்ஸ் போனஸ் மந்த்லி நமக்கு 750 ரூபா இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க.
என்னென்ன பெனிஃபிட்லாம் இந்த நிறுவனத்தில் நமக்கு இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ESI PF available அப்படின்றத கொடுத்துருக்காங்க. லீவ் போடாமல் போனால் நமக்கு அட்டண்டன்ஸ் போனஸும் கிடைக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கேண்டீன் அவைலபிள், அது மட்டும் இல்லாமல் போக்குவரத்து வசதிகளும் பல்வேறு இடங்களுக்கு இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. வெளியூர்கள்லேருந்து இங்கே வந்து வேலை பார்க்குறவங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் பட்சத்தில் தங்குவதற்கான எல்லா வசதியும் இவங்களே செய்து தரதாகவும் சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான். 8 மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த பிரபல நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலையிடம் எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய Oragadam த்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கு வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எளிமையாக எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு முதல்ல கால் பண்ணுங்க. இந்த வேலைவாய்ப்பிற்கான ஏதேனும் சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் அவங்கள்ட்ட தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு சூட்டபிளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் மறக்காமல் பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலை தேடின்னு இருந்தால் உடனடியாக இந்த வேலைவாய்ப்பை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.